Vivasayi பிரமுகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பேயர்ல இருந்து வரக்கூடிய ரீஏஜென்ட்டை கொஞ்ச நாளா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. நம்மளுடைய விவசாய பெரும- பெருமக்கள் நம்ம கிட்ட வந்து நேர்லயும் போன்லயும் கேட்கறது என்னன்னா, ரீஏஜென்ட் ஏன் சார் வரதில்ல, அதுல வந்து அந்த ஃபிப்ரோனில் கெமிக்கல் இருக்கே, அது நல்ல வந்து இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் சக்கிங் பெஸ்ட்டுக்கு வந்து நல்ல ரெமடியா இருந்துச்சு, ஏன் சார் வரதில்லைன்னு கேட்டுருக்கீங்க. ஸோ அதுக்கான காரணத்தை இந்த வீடியோல வந்து பாத்துருவோங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு சூப்பரான மருந்தோட இன்னைக்கு நான் உங்ககிட்டயும் வந்திருக்கேன். ஸோ இந்த ரீஏஜென்ட் ஸ்டாப் ஆனது காரணம், பேயருக்கு இந்த ரீஏஜென்ட், அதாவது இந்த ஃபிப்ரோனில் உள்ள கெமிக்கலான ரீஏஜென்ட்டை சப்ளை பண்ணிட்டு இருந்தவங்க சரஸ்வதி கெமிக்கல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து அவங்களோட ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிட்டதுனால பேயர்கிட்ட வந்து இந்த ரீஏஜென்ட் வந்து சரியா வர மாட்டேங்குது. ஸோ இதுதான் மெயின் காரணம். ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கர்தா கெமிக்கல்ஸ்ல இருந்து மகாவீர் அப்படின்ற ஒரு இன்செக்டிசைட் இருக்குங்க. இது வந்து சேம் நம்மளுடைய சக்கிங் பெஸ்டான ஏஃபிட்ஸ், வீவில்ஸ், அதே போல போரஸ், இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ரெமடியா வந்து இருக்குங்க. ஸோ டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து டூ டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்லி அவங்களோட வெப்சைட்லையும் கூடி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மகாவீர் நீங்க வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய சக்கிங் பெஸ்ட்டை நல்லா கண்ட்ரோல் வச்சு நல்லா மகசூல் எடுக்கலாம். ஸோ விவசாயிகள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சில மருந்துகள் ஸ்டாப் ஆச்சுன்னா என்னென்ன மருந்துலாம் ஸ்டாப் ஆயிருக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது குறித்து வீடியோ போடுறதுக்கு நாங்க உங்களுக்காக காத்திருக்கோம்.